வரலாற்றுல அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக வாழ்ந்தவர்கள் ஒவ்வொரு பிரிவினர், ஒவ்வொரு வகையினர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல அல்லாஹுவிற்காக மார்க்கத்திற்காக தங்கள் வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க. அதுல ரொம்ப உள்ளத்தை டச் பண்ற மாதிரி சில நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது ரொம்ப அத்தியாவசியமானது. திருமணத்திற்காக அந்த இளமை பருவத்தில் வீட்டிலே எப்பொழுது திருமணம் முடித்து வைப்பார்கள் என்று ஏங்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. தங்களுடைய பார்வைகளை கட்டுப்படுத்துகிற ஒரு மகத்தான ஆயுதம் திருமணம். தன்னுடைய மானத்தை, தன்னுடைய கற்பை காப்பாற்றுகிற ஒரு மிக பெரும் சாதனம் திருமணம். திருமண வாழ்க்கை, அது திருமண வாழ்க்கை ஒரு ரெண்டு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் போயிருச்சுன்னா அது அப்படியே பழகிரும். இந்த திருமணமான நேரம் இருக்கிறது அல்லவா, அதற்கு ஈடு இணை வேற ஏதேனும் சொல்ல முடியுமா? ஒரு பெண்ணை பார்க்கிறான், அவரோடு தன் வாழ்க்கையை மன வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சுப்ஹானல்லாஹ், அதுக்கெல்லாம் ஈக்குவல் எதுவுமே கிடையாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் கூட கபருல மண்ணறையில உன் இறைவன் யாரு, உன் தூதர் யாரு, உன் மார்க்கம் என்னன்னு கேள்வி கேட்ட உடனே அந்த கேள்விக்கு ஒரு நல்லடியார் பதில் சொல்லிவிட்டால் புது மாப்பிள மாதிரி நீ தூங்குப்பான்னு மலக்கு சொல்லிட்டு போயிருவாராம். அந்த புது மாப்பிள தூக்கம் இருக்குதே, அது மாமியார் வீட்டுல போய் தூங்குற தூக்கம், அதுக்கு ஈடு இணையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஒரு அற்புதமான கோல்டன் டேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ். திருமணமாகி எதையுமே அனுபவிக்காமல், எந்த காரியத்திலையுமே ஈடுபடாம, எந்த நோக்கத்திற்காக திருமணம் முடிக்கப்பட்டதோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேற்றப்படாமல் சிலருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது என்று சொன்னால், அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக தியாகம் செய்தவர்களை தவிர, வரலாற்றுல ஹன்லலா அப்படின்ற ஒரு தோழர். இந்த ஹன்லலா யார்? மிகச்சிறந்த ஒரு தோழர். அல்லாஹுவின் தூதரிடத்திலே வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு இருக்கிறோம், மார்க்கம் சார்ந்த அல்லாஹ்வுடைய தொடர்பு, சொர்க்கம் சார்ந்த ஆர்வம், நரகம் சார்ந்த எச்சரிக்கை எல்லாம் பதிய வைக்கப்படுகிறது. வீட்டிற்கு சென்று விட்டால் அதுவெல்லாம் மறக்கடிக்கப்படுகிறது. இப்பெல்லாம் பயப்பட்டாங்க, ஒருவேளை நம்ம முனாஃபிக்கு வேடம் போடுறோமோ அப்படின்னு அவங்களும் நினைச்சுக்கிட்டாங்க. இந்த ஹன்லலா திருமணம் முடிக்கிறார்.
திருமணம் முடிந்த ஒரு சில நாட்களில் ஒரு போர்க்களம் நடக்கிறது. இந்த போர்க்களத்துல அபூ சுஃபியான் அவங்க பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இந்த அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி முஸ்லிம்களை வெறித்தனமா காலி பண்றனும், பயங்கரமா குழி தோண்டி புதைச்சிடணும்ன்றதுல கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர் இந்த அபூ சுஃபியான். இந்த அபூ சுஃபியான கொலை செய்வதற்காக, அபூ சுஃபியானை காலி செய்வதற்காக இந்த ஹன்லலா தன்னுடைய வாளால், தன்னுடைய கத்தியால் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார். ஷத்தாத் இப்னுல் அஸ்வது அப்படின்ற ஒரு எதிரி ஹன்லலாவை உற்று நோக்க வருகிறான். ஹன்லலாவை பார்க்கிறான். முன்னணி தலைவராக இருக்கிற அபூ சுஃபியானை கொல்வதற்காக ஹன்லலா நிற்கிறார். கொஞ்சம் சிறிது நேரம் அவன் தாமதித்து வந்திருந்தாலும் கூட அபூ சுஃபியானின் உயிர் பிரிந்திருக்கும். ஷத்தாத் இப்னுல் அஸ்வது வேகமாக வந்து ஹன்லலா உடைய உடலிலே குத்தி கிழிக்கிறான், கைகளை துண்டாக்குகிறான். ஹன்லலா அந்த இடத்திலேயே சாய்ந்து விடுகிறார். நன்றாக கவனிக்கணும். போர்க்களம் முடிகிறது. ஹன்லலாவை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஹன்லலாவை பார்த்துவிட்டு அப்படியே அந்த இடத்திலே பிரமித்து போய் நின்று ஒரு வார்த்தை சொன்னார்கள். இன்ன சாஹிபக்கும் துகசிலுகுல் மலாயிகா, இந்த தோழரை வானவர்கள் சூழ்ந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். வானவ படை ஹன்லலாவை சூழ்ந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னவென்று தெரியவில்லையே, அவருடைய வீட்டிலே போய் கேட்டு வாருங்கள். மனைவியிடத்திலே வந்து தகவல் கேட்கிறார்கள், உங்களுடைய கணவர் இறந்து விட்டார், உங்களுடைய கணவர் போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் தகவல் கேட்க சொன்னார்கள், உங்களுடைய கணவர் மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாராம். என்ன நடந்தது அவர் போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்பு? அப்போது அந்த பெண்மணி பதை பதைத்தவராக, அவ்வார்த்தை வராமல் புதுமண தம்பதி, அந்த பெண்மணி சொல்கிறார், லம்மா சமி அல் ஹாயா, தன்னுடைய கணவனை இழந்த துக்கத்தில் அந்த பெண்மணி சொன்னார், ஒஹுவ ஜுனுபுன், அவர் போர்க்களத்திற்கு வரும்போது குளிப்பு கடமையானவராக இருந்தார். அதுதான் நடந்தது. இந்த செய்தியை கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து அந்த தோழர் சொல்லுகிறார், லிதாலிக கஸலத்துகுல் மலாயிகா, ஓ அதுதான் காரணமோ, குளிப்பு கடமையாயிருச்சு, குளிக்க கூட இல்ல, போர்க்களத்திற்கு விரைவாக வருகிறார். சொல்லிட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மீண்டும் சொன்னார்கள், ஹன்லலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
குளிப்பு கடமையான அந்த சூழலிலேயே ஒருவரால் போர்க்களத்திற்கு வர முடியுதுன்னா குளிப்பு கடமையான நம்மளால ஃபஜ்ர் துணைக்கு எழுந்திருக்க முடியாத? ஆளு சாஞ்சிருவோம், ஒன்பது மணி பத்து மணி ஆயிரமே காலையில் எழுந்திருக்கிறதுக்கு. ஒரு மனைவியோடு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிற பொழுதும் கூட மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக தன்னுடைய அந்த புது மனைவியை கூட தூக்கி வீசி எறிந்து விட்டு ஒருவரால் தியாகம் செய்ய முடிகிறது என்றால் கொஞ்சம் இந்த சம்பவத்தை எல்லாம் கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்க. குளிப்பு கடமையான நிலையிலேயே ஒருவர் போர்க்களம் புரிகிறார், அதிலே ஷஹீதாக்கப்படுகிறார், வானவ படையே குளிப்பாட்டுகிறது. இவ்வளவு மகத்தான உயர்ந்த சிறப்பு அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக தன் வாழ்க்கையை ஒருவர் அர்ப்பணம் செய்தால், ஒருவர் தியாகம் செய்தால் இந்த சிறப்பு நிச்சயமாக கிடைக்கும்.